கர்த்தாவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இன்று உங்களோடு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்ததற்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி மனிதனின் உருவாக்கம், அதோடைய அடுத்த அடு அடுத்தது அதில் உள்ள அடுத்தது வந்துட்டு ஆவி பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். போன வீடியோவில் நம்ம ஆ சரீரமும் ஆத்மாவை பற்றி நம்ம பார்த்தோம். அதில் இந்த ஆத்மாவில் பார்த்தீங்கன்னா இன்ட intellect, emotion and free will, இது மூணு, அதாவது அறிவாற்றல், உணர்ச்சி அண்ட் சுதந்திரமாய் முடிவெடுக்கும் உரிமை, இது எல்லாம் இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். இப்போ நம்முடைய ஆண்டவர் மூணாவது அந்த மனிதனுக்குள்ள ஆவியை கொடுத்துருக்காரு. அந்த ஆவியை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்முடைய ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவர் முன்னே குறித்து வச்சிருக்கிறபடியே மனிதனை உருவாக்குறாரு. அவருடைய சித்தத்தின்படியே அவருடைய யோசனையின்படியே நம்மளோட மனிதனை அவர் உருவாக்குறாரு. மனிதனை ஒரு மண்ணை கொண்டு மனிதனை உருவாக்கி அந்த மனிதனை வந்துட்டு அவரோட சாயலாகவும் அவருடைய ரூபமாகவும் ரூபத்தையும் கொடுத்து உருவாக்குறாரு. அது மட்டும் கிடையாது, அந்த மனிதனுக்கு சுயவாய் முடி சுயமாய் முடிவெடுக்கிற உரிமையும் கொடுக்கிறாரு. ஏன் இந்த உரிமையை கொடுக்கிறாரு? இந்த சுயமாய் முடிவெடுக்கிற உரிமை, இந்த ஃப்ரீ வில்னு சொல்ற அது இருக்கு. அது நம்மளுக்கு நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்னு தான் சொல்லணும். ஒருவேளை அது இல்லாம இருந்ததுன்னா நான் நாம இப்போ வந்து நம்ம இப்போ இருக்கிற ஒரு மா சூழ்நிலை நம்ம இருக்கு இப்போ இருக்கிற மாதிரி நம்ம கண்டிப்பா இருந்திருக்க மாட்டோம். இன்னும் சொல்லப்போனா இந்த பெரிய பிரபஞ்சத்திலேயே இந்த உலகத்துல எல்லா எல்லாத்தையுமே நம்முடைய ஆண்டவர் தான் உருவாக்குனாரு. எல்லாத்தையும் நம்முடைய ஆண்டவர் உருவாக்கிட்டு அந்த சூரியனா இருக்கட்டும், ஜீவ விருட்சி ஜீவ விருட்சங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், எதுக்குமே வந்துட்டு அவர் உருவாக்குன எந்த ஒரு இதுக்குமே வந்துட்டு அவர் ஃப்ரீ will கொடுக்கல, சுதந்திரம் முடிவெடுக்கிற அந்த உரிமையை கொடுக்கல. ஆனா மனிதனாகிய நமக்கு தான் இந்த உரிமையை கொடுத்துருக்காரு. அதனாலதான் சூரியன், சந்திரன் இப்படி பல விதமானது எல்லாத்தையும் உலகத்துல சகலத்தையும் உருவாக்குன நம்முடைய ஆண்டவர் அவைகளுக்கெல்லாம் நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு கிடையாது. ஆனா மனிதனா மனிதனுக்கு இந்த ஃப்ரீ will, சுதந்திரமாய் முடிவெடுக்கிற இந்த உரிமை கொடுத்ததுனால மனிதனாகிய நாம நமக்கு வந்துட்டு நியாய தீர்ப்பு கண்டிப்பா இருக்கு. இது இருக்கிறதுனால தான் நமக்கு நியாய தீர்ப்புக்கு நம்ம பாத்திரவான்களாகவும் இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும் நாம வந்துட்டு இந்த மனிதனை உண்டாக்குனா அந்த மனிதன் பாவத்துல விழுவான்னு தெரியும். அந்த பாவத்தின் விளைவாக நம்முடைய ஆண்டவர் ஒரு பெரிய விலையை கொடுக்கணும்னு தெரியும். ஆனா தெரிஞ்சேதான் நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு மனிதனை உருவாக்குறாரு. அதுவும் அப்படி உருவாக்குன அந்த மனிதனுக்கு பாவம் செய்வான்னு தெரிஞ்சுமே நம்முடைய ஆண்டவர் மனிதனாகிய நமக்கு வந்துட்டு இந்த ஃப்ரீ will, சுதந்திரமாய் முடிவெடுக்கிற இந்த உரிமையையும் கொடுக்கிறாரு.
அதை மா ஏன் இது ஏன் நம்முடைய ஆண்டவர் இப்படி இந்த ஃப்ரீவில் நமக்கு கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ரீசன் தான். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு ரீசன் தான். நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு நம்மளை ஒரு பொம்மையை போலவோ ஒரு இயந்திரத்தை போலவோ உருவாக்கி அழகு பார்க்க விரும்பலை. நம்முடைய ஆண்டவர் மனிதனாகிய நம்ம ஒவ்வொருத்தரையுமே தனித்துவமா நாமளா சுயமா முடிவெடுக்கணும். நம்மள நாமே வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே முடிவெடுத்து எது சரி எது தவறு நாமளாவே முடிவெடுக்கணும்னு அவர் விரும்புறாரு. அதனாலதான் நம்முடைய ஆண்டவர் நமக்கு வந்துட்டு இந்த சுய சுயமாய் முடிவெடுக்கிற இந்த உரிமையை நமக்கு கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம அடுத்ததா ஆவியை பத்தி பார்க்கலாம். இந்த ஆவியை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்ற மாதிரி நம் மனிதனும் வந்துட்டு விலங்குகளும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி குணங்கள் இருக்கிறதுனால ரெண்டும் சமம், ஒரே மாதிரியானது தான் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா நாம் இப்ப பார்த்தோம்னா விலங்குகளுடைய குணாதிசயங்களும் வேற, மனிதனாகிய நமக்கு இருக்கிறதும் வேற. இப்போ விலங்குகள் பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கும் வந்துட்டு ஆத்மா இருக்கு, சரீரம் இருக்கு, ஞானமும் இருக்கு, நமக்கு இருக்கிற மாதிரி எமோஷன் உணர்ச்சியும் இருக்கு. ஆனா மனிதனாகிய நமக்கு இருக்கிற போல சுயமாய் முடிவெடுக்கிற உரிமை ஃப்ரீவில் கிடையாது. இந்த நமக்கு இருக்கிற இந்த ஆவியும் அதுங்களுக்கு கிடையாது. அதனாலதான் வந்துட்டு விலங்குகளுக்கும் உள்ளது விலங்குகள் வேற, மனிதன் வேற, இது ரெண்டுமே என்னைக்குமே ஒண்ணு இல்லைன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். இது எதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, இப்ப விலங்குகள் பார்த்தீங்கன்னா அதோடைய தேவை என்ன, பசி மட்டும்தான். அந்த பசி போனதுக்கு அப்புறம் அதுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. அது அது மட்டும் ரெஸ்ட் எடுக்கிறது, அது வேலையை பார்க்கும். அது மாதிரி மனிதன் கவலைப்படுவது போல எந்த ஒரு கவலையும் விலங்குகளுக்கு கிடையாது. மனிதன் பயப்படுற போல ஒரு மரண பயமும் அந்த விலங்குகளுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லை பிரேம், ஆனா மனிதனாகி நம்ம யோசிச்சு பாருங்க, இந்த மனிதன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உண்மையை இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கு. யார் உண்மையான கடவுள் கட யார் உண்மையான தெய்வன்றதை இன்னும் தேடிக்கிட்டு தான் மனிதன் இருக்கிறான். அவன் அந்த மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருக்கு. அவனுக்கு சாப்பாடு இருக்கு, வீடு இருக்கு, இருக்க இடம் இருக்கு, இப்படி எல்லா வசதிகளும் இருந்தாலுமே ஏதோ ஒன்றை பத்தி இன்னும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறான். அவனுடைய வந்துட்டு இந்த தேடல்ல தான் அவனுடைய ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமா இருக்கு. இதுல இருந்து மனிதனுக்கு மனிதன் வந்துட்டு வேற அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த ஆவியை பார்த்தீங்கன்னா இன்னும் அநேகர் சொல்ற மாதிரி நம் மனிதனுடைய ஆவியும் ஆண்டவருடைய ஆவியும் ஒண்ணு ஒண்ணு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. மனிதன் ஆவி வேறும், நம்முடைய ஆண்டவருடைய ஆவின்றது வேறு. இப்போ உதாரணம் நம்மளுடைய இந்த பய பரிசுத்த வேதாகமத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை நான் படிக்கிறேன். சகரியா பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை நம்ம பார்க்க பார்த்தோமானால் அதுல இஸ்ரவேலை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பாரம் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இல்லை நீங்க பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர் சொல்லுகிறதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தோன்னா இந்த மனிதனுக்குள்ள நம்மை உருவாக்கி நம்முடைய ஆண்டவர் தான் இந்த ஆவியை கொடுக்கிறாரு. அப்போ மனிதனுடைய ஆவி வேற, நம்முடைய ஆண்டவரோட ஆவின்றது வேற. சரி, இந்த ஆவியில பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் விசேஷமா நம்முடைய ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அதுல அது மூணு என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, நம்பர் ஒன் கான்சியன்ஸ், அதாவது மனசாட்சி. நம்பர் டூ இன்ட்யூஷன், உள்ளுணர்வு. நம்பர் த்ரீ ஃபெலோஷிப், ஐக்கியம். இப்போ இல்லை ஒன் ஒன் பை ஒன்னை இப்போ நம்ம பார்க்கலாம். இல்லை முதலாவது நம்முடைய மனசாட்சி. இந்த மனசாட்சி நமக்குள்ள என்ன ஒரு வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மனிதனாகி நாம ஒரு நல்ல விஷயம் நம்ம மனிதர்கள் நாம வந்துட்டு தவறான விஷயங்களும் செய்வோம், நல்ல விஷயங்களும் செய்வோம். இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் செய்யும்போது இந்த மனசாட்சி எதுவுமே செய்யாது. ஆனால் ஒரு தவறான செயலை செய்யும்போது, ஒரு தப்பு செய்யும்போது இந்த மனசாட்சி நம்மளுக்கு என்ன செய்யும்னா, நீ பண்றது தப்பு அப்படின்றது ஒரு உணர்வு, ஒரு குற்ற உணர்வு நமக்கு கொடுக்கும். அது மனசாட்சி அந்த வேலையை செய்யும். ஆனா இந்த மனசாட்சி நம்ம செய்யறது தப்புன்றதை நமக்கு உணர்த்தும். திடீர்னு நம்ம செய்யும்போது அது நமக்கு வந்துட்டு அது உணர்த்தும் போது, ஆனா எந்த ஒரு விஷ விதத்துலையுமே அது நமக்கு தப்புன்றதை உணர்த்துமே தவிர நீ இதை செய்யாதன்னு நம்மளால தடுத்து நிறுத்தாது. இப்போ பொதுவாகவே நம்மளுடைய மனிதனாகிய நம்ம ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு எது நல்லது எது கெட்டதுன்னு சுயமாகவே முடிவெடுக்கிற தெரிஞ்சுக்கிற அந்த இது வந்துட்டு நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அது எது எதனால அது எதனால நமக்கு அது தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனசாட்சி நமக்குள்ள இருக்கிறதுனால தான் நமக்கு எது சரி எது தவறுன்ற அந்த உணர்வு நமக்கு இருக்கு. நமக்கு யாரையுமே ஒரு அடுத்தவங்க வந்துட்டு நமக்கு யாரும் எதுவும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ இதை பண்ணக்கூடாது, இது பண்ணணும், எவ்வளோ அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ இது பண்ணால் சரியா இருக்கும், இது பண்ணால் சரியா இருக்காது. ஆனால் நார்மலாகவே இயற்கையாகவே நம்முடைய ஆண்டவர் எல்லா ஒரு தனி மனிதனுக்குமே வந்துட்டு இந்த உணர்வு கொடுத்துருக்காரு. யாரும் சொல்லாமலே மனிதனுக்கு வந்துட்டு தானாகவே இது சரி இது தப்பு தவறு அப்படின்ற ஒரு உணர்வு அந்த மனிதனுக்கு தெரியும். அது நமக்குள்ள இருக்கிற இந்த மனசாட்சியின் மூலம்தான் அது நமக்கு வந்துட்டு நம்முடைய ஆண்டவர் சொல்றாரு. அதனாலதான் நம்முடைய இந்த மனசாட்சியை நம்முடைய ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இப்போ நான் சாதாரணமாவே ஒரு ஆண்டவரை பத்தி தெரியாத ஒரு மக்கள் கூட மக்களுக்கு கூட தெரியும், ஏதோ ஒரு ஒரு எல்லாத்தையுமே உருவாக்கணும், இந்த பூமி எல்லாத்தையுமே உருவாக்கணும், மனிதனே உருவாக்கணும், ஏதோ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற ஒரு உணர்வு, உள்ளுணர்வு, ஒரு உணர்வு வந்துட்டு அந்த மக்களுக்கு இருக்கும். ஆண்டவரை பத்தி தெரியாது, உண்மையான தெய்வம் யாருன்னு தெரியாது, ஆனா யாரோ ஒருத்தர் இருக்காங்க அந்த அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்கும். அது எப்படி இருக்குன்னு, அது எதன் மூலமானா இந்த மனசாட்சியின் மூலமா தான் அவங்களுக்கு அது இருக்கு. அதனால எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்மளுடைய ஆண்டவர் முன்னாடி யாருமே வந்துட்டு சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. ஒரு உதாரணமா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ட்ரா இப்போ நம்ம சாலையில போறோம், டிராஃபிக் லைட் வச்சிருக்காங்க. இப்போ நாம அதை தாண்டி போகலாம், அவங்க போகக்கூடாதுன்னு ஒரு தடை வச்சிருக்கும் போது நம்ம போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு ரெட் லைட் சிக்னல் வச்சிருக்காங்க. அது மாதிரி அதை தாண்டி நம்ம போகக்கூடாது, அதுக்கு சிக்னலை தான் வந்துட்டு ரெட் லைட் சிக்னல் வச்சிருக்காங்க. அது மாதிரி தான் ஆனால் அந்த ரெட் லைட் சிக்னல் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகக்கூடாது ஸ்டாப்னு சொல்லிட்டு அந்த இதுதான் காமிக்கே தவிர நீங்கள் போகக்கூடாதுன்னு உங்களை தடுத்து நிறுத்துகிற ஒரு வேலையை செய்யாது. ஆனால் அது மாதிரி தான் இந்த ம நம்மளுடைய மனசாட்சியும் வந்துட்டு நீங்கள் தவறு செய்யும்போது நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்றது உணர்த்துமே தவிர நீங்கள் செய்யாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அது எந்த ஒரு முயற்சியுமே எதுவுமே பண்ணாது. அது அந்த வேலையை வந்துட்டு நம்ம மனசாட்சி பண்ணாது. அது மட்டும் கிடையாது, நம்ம மனசாட்சிக்கு வந்துட்டு நம்ம பண்ணுற எல்லா விஷயங்களுமே நம்ம நாம நினச்சிட்டு இருப்போம், நம்ம செய்கிற சில தவறுகளோ பாவங்களோ யாருக்குமே தெரியாது, நமக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம மனசாட்சிக்கு நம்ம பண்ணுற எல்லாமே தெரியும், எல்லா விஷயங்களுமே தெரியும், அதுக்கு தெரியாம எதுவுமே இருக்காது. இந்த ம அதனால தான் நியாயத்தின் ரோ ரோமர் அதிகாரத்துல நம்ம பா ரோமர் ரெண்டாவது அதிகார அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது மனசாட்சியும் நமக்கு நம்மை குற்றப்படுத்தணும்னு நம்ம அதில் வாசிக்கிறோம் ஒரு வசனம். நாம இந்த மனசாட்சி நமக்கு இருக்கிறதுனால நம்ம ஜட்ஜ்மெண்ட் என்னது, நியாய தீர்ப்பு அந்த நாட்களில் வந்துட்டு ஆஹ் அந்த அந்த நாட்களில் நமக்கு மனசாட்சியும் வந்துட்டு நமக்கு சாட்சி கொடுக்கும். நம்ம ம நம்ம நியாய தீர்ப்புக்கு பாத்திரவான்களாகவும் இருப்போம். அதனால் நம்முடைய ஆண்டவர் முன்னாடி நாம தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு வா வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா நம்முடைய மனசாட்சிக்கு நம்ம பண்ண எல்லா தவறுமே இனிமே அந்தரங்க பாவங்களா இருக்கட்டும் எல்லாமே நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியும். நம்ம மனசாட்சிக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. இப்ப ரெண்டாவதா நம்ம பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன், இந்த உள்ளுணர்வு. இந்த உள்ளுணர்வு வந்துட்டு எல்லாரும் ஆறாவது அறிவு, மனிதனுக்கு இருக்கிற ஆறாவது அறிவுன்னு சொல்லுவாங்க. இந்த உள்ளுணர்வு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசாட்சிக்கும் உள்ள மனசாட்சின்றது வேற, உள்ளுணர்வுன்றது வேற, இது ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. இப்போ இந்த உள்ளுணர்வுன்றது நம்ம இப்போ ஒரு விஷயத்தை பத்தி நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம், யோ இது பண்ணியிருக்க மாட்டோம். நாம் திடீர்னு திடீர்னு நம்மளே அறியாமையே ஒரு ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை நமக்குள்ள வரும். ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, இப்போ ஏதோ ஒண்ணு சம்பவிக்க போகுது அப்படின்ற ஒரு எண்ணம், உள்ளுணர்வு நமக்கு ஏற்படும். இப்போ யாரும் நம்ம வீட்டுக்கு வர போறாங்க, நம்ம அதை பத்தி யோசிச்சிருக்க மாட்டோம், அதை பத்தி திங்க் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனா நமக்கு இப்படி ஒரு உணர்வு திடீர்னு வரும். அதுக்கு பேர் தான் வந்துட்டு உள்ளுணர்வு. இப்போ இந்த உள்ளுணர்வு பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுணர்வு மூலமா நாம வந்துட்டு நம்முடைய ஆண்டவருடைய சத்தத்தையும் நம்ம கேட்கலாம், பிசாசனுடைய சத்தத்தையும் நம்ம கேட்கலாம். அது அப்ப நம் அந்த சத்தத்தை யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட பேசுறாங்க, அதுக்கு நம்ம செவி கொடு. யாரோ ஒருத்தவங்க பேசுறத நம்ம கேட்கறதுக்கு அதுக்கு வந்துட்டு இந்த உள்ளுணர்வு இந்த இருக்கிறதுனால தான் நம்ம அதை வந்துட்டு நம்மளால கேட்க முடியுது, அதை உணர முடியுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன் இப்போ எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிம் இருந்தால் தான் அந்த சிம் அந்த சிம் இருந்தால் தான் இந்த ஃபோன் வந்துட்டு ஒர்க் ஆகும். இப்போ அந்த சிம்மோ அந்த சிக்னலோ எதுவுமே இல்லைன்னா அது வேஸ்ட்டு. அந்த சிம்மே இல்லாமல் வெறும் ஃபோன் வச்சுட்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் நம்முடைய மனிதனாகிய நமக்கு வந்துட்டு இந்த உள்ளுணர்வை கொடுத்துருக்காரு. இந்த உள்ளுணர்வு மூலமா தான் நாம வந்துட்டு நம்மளுடைய ஆண்டவருடைய சத்தத்தை சத்தத்தை கேட்க முடியும், பிசாசனுடைய சத்தத்தையும் கேட்க முடியும். ஆனா இந்த வந்துட்டு நம்ம சாதாரணமான ஒரு மனிதனால வந்துட்டு இதை நம்ம கண்டு கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. இப்போ யாரு நம்மளோட பேசுறாங்கன்றதை நம்மளோட உணர முடியாது. நம்மளுடைய ஆண்டவர் தான் இல்லை பேசுறாங்களா, இல்லை பிசாசு நம்மளோட இந்த ஒரு தாட்டு கொடுக்குறாங்களா, இந்த சிந்தனையை கொடுக்குறாங்கன்னா கொடுக்குறானா அப்படின்றத நம்மளால உண சாதாரண ஒரு மனிதனாக வந்துட்டு உணர முடியாது. நாம ஆவிக்குரிய விஷயங்கள்ல அவரோடு இணைந்திருக்கும் போது அந்த ஒரு முதிர்ந்த ஒரு பக்குவம், ஒரு தெளிவான ஒரு ஞானம், அந்த ஆவிக்குரிய ஞானம் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்மளோட பேசுறது, நம்முடைய ஆண்டவர் நம்மளோட பேசுறாரா இல்ல பிசாசு நம்மளோட பேசுறான்றதை நம்மளால உணர்ந்து உணர்ந்து கொள்ள முடியும். அது என்ன, அது வந்துட்டு இந்த உள்ளுணர்வு மூலமா தான் நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபெலோஷிப், அதாவது ஐக்கியம். நம்மளுடைய ஐக்கியம் வந்துட்டு அதை நம்ம யாரோட தொடர்பு கொண்டு வந்திருக்கோம், நம்மளோட ரிலேஷன்ஷிப் யாரோட இருக்கு, நம்முடைய ஆண்டவரோட இருக்கா? நம்மளோட ஆண்டவரோட நம்மளோட ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்னா நம்முடைய அந்த உள் அந்த அந்த அடி மனசுக்குள்ள நமக்கு அந்த ஆத்மீக தாகம் நமக்கு இருக்கும். அந்த ஆவிக்குரிய பசி, அந்த ஆவிக்குரிய தாகம் நமக்குள்ள இருக்கும். அந்த நம்ம உள்ளத்தின் ஆழத்துல வந்துட்டு நம்ம கண் நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு நம்ம நேரடியா பார்க்க மாட்டோம். ஆனா நம்முடைய ஆண்டவரை பத்தி நம்ம தேடணும், நம்மள ஆண்டவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஆத்மீக தாகம், அந்த தேடல் வந்துட்டு நமக்கு தானாகவே இருக்கும். அந்த நம்ம அடி மனதுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். அது அந்த அந்த தொடர்பு வந்துட்டு நம்ம யாரோட வச்சிருக்கோம் அப்படின்றது அப்படின்றது தான் ஃபெலோஷிப். இப்போ இப்போ இப்படி எல்லாம் நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு நம்முடைய மனிதனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் இது மூணுத்தை பத்தியும் பார்த்தோம். இந்த மூணுமே நம்மள ஆண்டவர் கொடுத்திருக்காரு. எதுக்காக கொடுத்திருக்காரு? இப்போ இந்த சரீரத்தை பார்த்தீங்கன்னா மண்ணை கொண்டு நம்முடைய ஆண்டவர் உருவாக்குனாரு. ஆவியை பார்த்தீங்கன்னா அவருடைய சுவாசத்தை கொடுத்து கொடுத்த மனிதனுக்கு ஆத்மாவையும் ஆவியையும் கொடுத்தாரு. இப்போ நம்மளுடைய இந்த ச இந்த மனிதனோட இந்த மனிதன் பார்த்தீங்கன்னா நாம என்னதான் நம்மளை வந்துட்டு நல்லபடியா ஆஹ் ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டு எந்த அளவுக்கு நம்மளை பாதுகாத்து கொண்டாலும் நமக்கு ஒவ்வொரு மனிதனாகி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மரணம்ன்றது நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணா இருக்கு. அப்போ அந்த மரணம் நமக்கு நேரிடும் போது நம்முடைய நம்மளுடைய சரீரம் வந்துட்டு ஒரு ம மரணம் நேரிடும் போது நம்முடைய சரீரம் வந்துட்டு மண்ணுக்கு போயிடும். இந்த ஆவியும் அந்த ஆவியும் ஆத்மாவும் நாம ஒருவேளை நம்முடைய ஆண்டவருக்கு சித்தமானபடி நம்ம வாழ்ந்திருந்தோமானால், நம்மளோட வாழ்க்கையின் ஜீவிதம் அமைந்திருந்ததானால் நம்மளுடைய ஆவியும் ஆத்மாவும் நம்மளுடைய ஆண்டவர்கிட்ட பரலோகம் போகும். ஆனா அது மட்டும் கிடையாது, நம் அந்த மனிதனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் இது மட்டும் கொடுக்கல. நாலாவதா நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு இந்த அவருடைய ரூப அவருடைய சாயலையும் அவருடைய ரூப ரூபத்தையும் நம்மளுடைய ஆண்டவர் மனிதனுக்கு கொடுத்திருக்காரு. அந்த அவருடைய சாயலும் அவருடைய ரூபமும் இருக்கிறதுனால தான் இந்த மனிதன் மனிதனால வந்துட்டு ஏதேன் தோட்டத்துல அந்த ஆதாமுக்கு அவருடைய ரூபத்தையும் அவருடைய சாயலையும் கொடுத்து கொடுத்து உருவாக்குனாரு. அது இருந்ததுனாலதான் அந்த ஆதாமால அந்த ஏதேன் தோட்டத்துல அவரோட சேர்ந்து நடக்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அவரோட சாயலை உருவாக்குறதுனால. அதனாலதான் மனிதனால அவரோட சேர்ந்து நடக்க முடியுது. அந்த ஏதேன் தோட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த ஆதாமுக்கும் சரி ஏவாளுக்கும் சரி எந்த ஒரு ட்ரெஸ்ஸோ எதுவுமே கிடையாது. ஆனா நம்முடைய ஆண்டவருடைய சாயலும் அவருடைய ரூபமும் இருந்ததுனால அவருடைய மகிமையால வந்துட்டு அவங்க மூடி இருந்தாரு. அதனால அவங்களுக்கு நிர்வாணிகளா இருந்தது வந்துட்டு அவங்க அவங்க அவங்கள வந்துட்டு தெரியாது. ஆனா ஓ இன்னும் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு இந்த மனிதனை வந்துட்டு உருவாக்குனதுக்கான ஒரு நோக்கம் வந்துட்டு நம்ம ஆதாமும் ஏவாளும் பார்த்தீங்கன்னா அந்த ஏதேன் தோட்டத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவரோட சேர்ந்து நடந்தாங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ஆராதிச்சுக்கிட்டு இருந்தாங்க, துதிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல சொல்லப்படலாம். நம்ம அவரை ஆராதிக்கணும், துதிக்கணும். ஆனா அது நம்மளை ஆராதிக்கிறதுக்காகவும் துதிக்கிறதுக்காக மட்டுமே நம்முடைய ஆண்டவர் மனிதனாகி நம்மளை உருவாக்கல. பிரியமானவர்களே, அதை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா பாத்தீங்கன்னா பரலோகத்துல மில்லியன் கணக்குல லட்சக்கணக்குல அது வந்துட்டு தேவதூதர்கள் வந்துட்டு இரவும் பகலும் அனுதினம் இடைவிடாமல் நம்முடைய தேவனை ஆராதிச்சுக்கிட்டு துதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பா ப- படிக்கிறோம், நம்முடைய வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்த்தோம்னா அப்ப அதுல திருப்தி அடையாம தான் நம்முடைய ஆண்டவர் மனிதன் நம்மளை உருவாக்கி இருப்பாரா? அப்ப நம்ம நம்ம கிட்ட நம்முடைய ஆண்டவர் துதியும் ஆராதனை கேட்கிறாருன்னா அப்ப அந்த ஏஞ்ச தேவதூதர்கள் வந்துட்டு துதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஆராதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப அதுல நம்முடைய ஆண்டவர் திருப்தி அடையலையா? ஒருவேளை நாம அவரை ஆராதிக்கிறதுனாலதான் நம்முடைய ஆண்டவர் வந்துட்டு நமக்கு தேவனா இருக்கிறாரா? அப்படி நம்ம ஆராதிக்க ஆராதிக்காம இருந்தோம்னா அவருக்கு நமக்கு ஆண்டவரா இருக்க மாட்டாரா? கண்டிப்பா அப்படி கிடையாது. நீங்களே யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா வந்து ஆராதிக்கணும் அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் நம்முடைய ஆண்டவர் நம்மளை உருவாக்கல. நாம நீங்களும் நாங்க நீங்களும் நானும் அவன் நித்திய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அவரோடு சேர்ந்து நீங்களும் நானும் இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்முடைய ஆண்டவர் மனிதனாகிய நம்மை உருவாக்கியிருக்காரு. அந்த நித்திய வாழ்க்கையை நம்ம அவரோடு சேர்ந்து வாழ்றதுக்காக வாழ்றதுக்காக தான் நம்முடைய ஆண்டவர் நமக்கு இந்த ஃப்ரீ விலை கொடுத்திருக்காரு. அது சுதந்திரமா முடிவெடுக்கணும், மனிதனாவே சுயமா முடிவெடுக்கணும். எம் மனிதனாவே சுயமாய் முடிவெடுத்து நாம் அவன் நம்முடைய ஆண்டவர்கிட்ட வரணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. இப்போ நமக்கு வேணும்னா இந்த ஃப்ரீ will மூலமா நமக்கு நமக்கு வேணும்னா நம்மளுடைய இஷ்டத்தின்படியும் வாழலாம், இல்லைன்னா நம்முடைய ஆண்டவருடைய இஷ்டத்தின்படியும் வாழலாம். முடிவு நம்ம கையில தான் இருக்கு. நம்முடைய ஆண்டவர் யாரும் கட்டாயப்படுத்த கட்டாயப்படுத்தல, கண்டிப்பா நீங்க தான் வரணும் அப்படின்னு யாருமே சொல்ல, முடிவு உன் கையில கொடுத்திருக்காரு. இது நல்லது இது கெட்டதுன்னா நம்முடைய ஆண்டவர் எல்லாமே நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்காரு. நமக்கு எதுவுமே மறைவு மறைவாக எதுவுமே வச்சில்ல, எல்லாமே நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிற நம்ம ஆண்டவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டு முடிவு நம்ம கையில தான் கொடுத்திருக்காரு. அதை முடிவெடுக்கிற உரிமை நமக்கு தான் கொடுத்திருக்காரு. ஏன் இந்த முடிவு எடுக்கிற உரிமை நமக்கு கொடுத்திருக்காருன்னா, நம்முடைய ஆண்டவர் நம்மை வந்துட்டு ஒரு பொம்மையை போல உருவாக்கி ஒரு இயந்திர மனிதனா நம்மளை வந்துட்டு அங்க வைக்கணும்னு ஆசைப்படலை. அவரும் வந்துட்டு நாம நாமே முடிவெடுத்து அவர்கிட்ட நம்மாவே போகணும், சுயமாவே போகணும்னு தான் விரும்புறாரு. அது மட்டும் இல்ல பிரியமானவர்களே, அந்த ஏதேன் தோட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த ஏ ஆதாமுக்கு மனித எல்லா சகல அதிகாரமும் நம்முடைய ஆண்டவர் கொடுத்திருந்தாரு. அந்த பூமியில உள்ள சகல ஜீவராசி ஆள்றதுக்கான ஒரு அதிகாரம் கொடுத்திருந்தாரு. அந்த ஃபுல்லா ஏதேன் தோட்டத்திலையும் பூமி எல்லாத்தையுமே ஆள்றதுக்கான ஒரு அதிகாரத்தை நம்முடைய ஆண்டவர் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் கிடையாது, ஆண்டவரோடு சேர்ந்து நடக்கிற ஒரு வாய்ப்பு அந்த மனிதனுக்கு இருந்துச்சு, ஆதாமுக்கு இருந்துச்சு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவரோட சேர்ந்து நடக்கிற வாய்ப்பும் இருந்தது. அப்போ ஆம் அந்த ஆதாமுக்கும் தேவனுக்கு இடையே இல்லைன்னா அந்த உறவு, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அது இருந்துச்சு, நல்ல ஒரு பந்தம் இருந்தது. ஆனா அந்த அந்த இடத்துல வந்துட்டு எந்த ஒரு பாவமும் கிடையாது, எந்த ஒரு அதுக்கு அந்த பாவத்துக்கான ஒரு பலி கொடுக்கிற ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பா அந்த இடத்துல தேவைப்படலை. ஏன்னா எல்லாமே நல்ல விதமாவே நம்முடைய ஆண்டவர் அதில் வச்சிருந்தாரு. ஆனா இந்த ஃப்ரீவில்லின் மூலமா, இந்த சுயம் சுயமாய் முடிவெடுக்கிற இந்த உரிமையின் மூலமா நம் மனிதன் ஆதாம் மனிதன் என்ன சொன்னா தன்னோட இஷ்டத்தின்படி தன்னோட சுய விருப்பத்தின்படி வாழணும்னு எப்ப முடிவெடுத்தானோ அப்பதான் அந்த மனிதன் வந்துட்டு அவனுடைய இது அடுத்த கட்ட ஒரு ஏமா ஒரு பெரிய ஏமாற்றமான ஒரு சோகமான சூழ்நிலை நமக்கு உருவாகுது மனித குலத்துக்கு. அந்த டைம்ல தான் வந்துட்டு அவன் சுயமாய் முடிவெடுக்க, சுயமா வாழணும், சுய இஷ்டப்படி வாழணும் அவன் முடிவெடுத்த அந்த சமயத்துலதான் நமக்கு எல்லாமே டோட்டலாவே ஒரு குழப்பமா ஒரு ஸ்டக் ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்ற ஒரு சூழ்நிலை நமக்கு இருந்துச்சு. அந்த மூலமா ஆண்டவருக்கும் மனிதனுக்கு இடையேயான அந்த கனெக்ஷன், அந்த தொடர்பு வந்துட்டு துண்டிக்கப்பட்டது. நம்ம சுயமா முடிவெடுத்து நம்ம இஷ்டத்தின்படி நம்ம வாழ்ந்ததுனால ஆண்டவருக்கும் நமக்கும் இடையேயான அந்த தொடர்பு வந்துட்டு துண்டிக்கப்பட்டது. நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும், இன்னும் நம் மனிதன் கண்டிப்பா நான் முன்ன சொன்ன மாதிரி ஆண்டவருக்கு இந்த மனிதன் வந்துட்டு கண்டிப்பா பாவத்துல விழுவான்னு தெரியும். இந்த ஃப்ரீவில் மூலமா கொடுத்தா அவன் கண்டிப்பா இந்த வேலையை செய்வான்னு தெரியும். ஆனா தெரிஞ்சேதான் நம்முடைய ஆண்டவர் நமக்கு இதை கொடுக்குறாரு. ஏன்னா அவர் எதுவுமே நம்மளோட இஷ்டத்தின்படி நம்ம மனப்பூர்வமா முழு இருதயத்தோட அவரோடு சேரணும் அப்படின்றது தான் அவர் ஆசைப்படுறாரு. அது மட்டும் இல்லை பிரியமானவர்களே, நம்மளோட இப்போ ஆதாம் ஏவாள் எப்படி தன்னோட இஷ்டத்தின்படி வாழ தேர்ந்தெடுத்தாங்களோ அதன் மூலமா வந்துட்டு ஆண்டவருக்கும் அவருக்கும் இடையேயான அந்த பந்தம் போயிடுச்சு. அவருக்கு அவரும் அவருடைய சாயலாவும் அவருடைய ரூபத்தும் கொண்டு அண்ட் அவருடைய மகிமையால அவங்கள மூடி இருந்தாங்க. அந்த மகிமை, ஆண்டவருடைய மகிமையை அவங்க இழந்தாங்க. அவங்களுக்குள்ள பாவம் வந்துச்சு. அவன் அந்த பாவத்துக்கு அவன் பாவத்தின் சம்பளம் மரணம், அதுக்கு பாத்திரவனுங்களா இருந்தாங்க. பாருங்க பிரியமானவர்களே, இப்படி நம்முடைய ஆண்டவர் ஆவி ஆத்மா சரீரம் அவருடைய சாயல் இப்படி எல்லாமே அவர் கொடுத்தார், நமக்கு எல்லாமே கொடுத்திருந்தோம். நம்ம மனிதன் வந்துட்டு தன் சுய இஷ்டப்படி வாழற அந்த ஒரு முடிவு, தன்னோட இஷ்டத்தின்படி தன்னுடைய பாதையில விருப்பத்தின்படி வாழணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்ததன் காரணமா அவன் பாவத்துல விழுந்தனால அந்த பாவத்தின் சம்பளம் மரணம், அதுக்கு பாத்திரமா இருந்தான். ஆனா அந்த பா அந்த பா பாவத்தின் சம்பளம் மரணம், அந்த மரணம் நம்மளுக்கு ஒவ்வொரு மனிதன் மேலேயும் அது இருக்கு. அந்த மரணத்தை வந்துட்டு நம்ம அடையக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்மளுடைய ஆண்டவர் வந்துட்டு மனிதனா ம மனிதனா வந்துட்டு இந்த பூமிக்கு வந்தார். மனிதனா இந்த பூமிக்கு வந்துட்டு நம்மளுடைய பாவங்களை அவரை ஏற்றுக்கொண்டு நம்மளை அந்த மரண ஆக்கினியிலிருந்து நம்மளை விடுதலை கொடுக்கறதுக்காக சிலுவையில அவருடைய ரத்தத்தை சிந்தினாரு. இப்படி நம்மளுடைய பாவங்களுக்காக தன்னோட உயிரையே கொடுத்துட்டு நம்ம உயிரையே கொடுத்து ஒரு வெளியேற பெற்ற ஒரு ஒரு கிஃப்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நம்ம பாவத்திலேருந்து மரணம், அதாவது இந்த மரண சிக்ஷையிலிருந்து, இந்த மரணத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுத்தாரு. அந்த விடுதலை கொடுத்த அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா வருவதற்கான நாட்கள் ரொம்ப ரொம்ப சமீபமா இருக்கு. இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம், ஆனா காலம் ரொம்ப நாள் கிடையாது. பிரியமானவர்களே, நம்முடைய வருகைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும்னா இந்த ஆவி, ஆத்மா, சரீரம் இது மூணுமே பரிசுத்தம் உள்ளதா இருக்கணும். இந்த பரிசுத்தமா இருக்கிற அந்த பட்சத்துல மட்டும்தான் நம்ம ஆண்டவரை வந்துட்டு நோக்கி பார்க்க முடியும். அவருடைய வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். இந்த ஆவி, ஆத்மா, சரீரம் இது மூன்றையும் நம்ம பரிசுத்தப்படுத்துறதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாட்களை இன்னைக்கு நம்ம முன்னெல்லாம் சொன்ன மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம், எப்பவும் வேலையா இருக்கு, என்னால் எனக்கு டைமே கிடைக்கல, எனக்கு எப்போ பார்த்தாலும் இந்த வேலையா இருக்கு, இப்படி குடும்ப பிரச்சனைகள், இப்படி நிறைய கவலைகள், கஷ்டங்கள், இப்படி வெளியில போனாலும் வேலைகள், இப்படி நமக்கு நிறைய ஒரு வேலையால நம்ம நிறைய நமக்கு நேரம் ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு. இந்த கமிட்மெண்ட் இருந்ததுனால நம்ம ஆண்டவர் தேடுறதுக்கான ஒரு டைம் இல்லை, நம்ம நிறைய எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு இருந்தோம், சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் அந்த வாய்ப்பை கூட நமக்கு கொடுக்கல. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட சாக்கு போக்கு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காரு கொடுத்துருக்காரு. நீங்க வேலையை செய்வேணும்னு கவர்மெண்டே நீங்க சொல்லியிருக்கு, வீட்டுக்குள்ள அமைதியா இருங்க, சும்மா இருங்கன்னு சொல்றாங்க. ஆனா தேவ பிள்ளைகளை நாம நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மை நாமே நம்ம இருதயத்தை பரிசுத்தப்படுத்தணும். ஆவி, ஆத்மா, சரீரம் மூணுத்தையும் பரிசுத்தப்படுத்தணும். நம்மை நாமே பரிசுத்தப்படுத்தி கொண்டு வருகைக்கு ஆயத்தமா இருக்க நம்ம என்ன செய்யணுமோ நம்மை நாமே சுய பரிசோதனை செய்யணும். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி சுய பரிசோதனை செய்யுங்க. உங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுங்க, உங்களுடைய பாவங்களை ஒப்பு கொடுங்க. நம்மளோட ஆண்டவர் சமூகத்துல வந்துட்டு குடும்பமா குடும்பமா உட்காந்து ஜெபிங்க, குடும்பமா உட்காந்து வார்த்தை வசனத்தை தியானிங்க. கர்த்தரோட சமூகத்துல வந்துட்டு குடும்பமா ஒப்பு கொடுங்க. அவருடைய வருகையில நம்ம கைவிட்டு படாத படிக்கு கைவிடப்படாத படிக்கு நம்ம குடும்பமா நம்முடைய நாமளும் அவரோடு சேர்ந்து அவருடைய வருகையில் நித்திய வாழ்க்கைக்கு பாத்திரவான்களா நம்மை நாமளே பரிசுத்தப்படுத்தி கொள்வோமாக. நீங்க அனுதினமா prayer பண்ணுங்க, ஜெபத்துல இருங்க. இனி காலம் செல்லாது, காலத்தை வீணாக்க, காலத்தை வந்துட்டு பிரயோஜனப்படுத்தணும். அந்த பிரயோஜனப்படுத்துறதுலாம் நம்ம இந்த க நமக்கு கொடுத்துருக்க இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்துவோம். பயன்படுத்தி நம்ம கர்த்தரோட சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம அதிகப்படுத்தி அவருக்கு நமக்கு இடையான அந்த உறவு, எந்த பாவத்தின் மூலம் நம்ம அவருக்கு நமக்கு இடையான அந்த உறவு துண்டிக்கப்பட்டதோ அந்த பாவத்தை அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம அவருடைய ப அவருடைய பாதத்துல நம்ம சமர்ப்பிப்போம். அவரோடு சேர்ந்து வாழ்றதுக்கான அந்த ஆயத்தப்படுறதுக்கான என்னென்ன ஜெப அவரோடு சேர்ந்து நம்ம ஜெபிப்போம். அவர் கூட இருந்து நாமும் ஜெபித்து அவர் நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஆஹ் நம்மளுடைய பாவத்தை அவர்கிட்ட அறிக்கையிட்டு நம்மை நாமே எல்லாரும் ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.